இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதுக்கெல்லாம் கவலைப்படுறாங்க தெரியுமா? குறிப்பாக 20 வயசுல இருந்து 30 வயசுக்குட்ட ஒரு இளைஞன் படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னா கவலைப்படுறான். நல்ல வேலை கிடைச்சாலும் அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்கலன்னு கவலைப்படுறான். அதுக்கு இடையில முடி கொட்டுதுன்னு கவலைப்படுறான். அதுக்கப்புறம் பொண்ணு கிடைக்கலன்னு கவலைப்படுறான். பொண்ணு கேட்க போனா ஜாதகம் செட் ஆகலன்னு கவலைப்படுறான். ஜாதகம் செட் ஆகி பொண்ணு ஓகே ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்றதுக்கு காசு வேணும்னு கவலைப்படுறான். சரிங்களா? அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டா எப்படி வாழ்க்கையை நடத்த போறாங்கிறது கவலைப்படுறான். வாழ்க்கையே நல்லா ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா விற்கிற விலைவாசிக்கு குழந்தை குட்டி அப்படின்னு ஃபேமிலி மெயின்டைன் பண்றது அப்படிங்கிற இதுலயே ரொம்ப கவலைப்படுறான். ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறான். மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கான். சரிங்களா?